Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி, வீட்டில் காய்கறி இல்லாத நேரத்தில் சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிடத்தில் செய்யக்கூடிய சைடிஷ் ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சைடிஷ் பார்த்தீங்கன்னா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இட்லிக்கு, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுல நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சைடிஷ் ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சைடிஷ் செய்யறதுக்கு கடாயை சூடுபடுத்தி 3 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கு. எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய், 1/4 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா மிதமான தீயில ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா கலரு மாறுறதும் இதில் 1/2 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் மசாலா பொருட்கள் சேர்க்கலாம். மசாலா பொருட்கள் சேர்க்கும் போது அடுப்பு சிம்மிலே இருக்கட்டுங்க. இந்த சைடிஷ்க்கு தேவைக்கேற்ப உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/2 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் காரத்துக்கு, 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் 1 டீஸ்பூன் போல் கடலை மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த கிரேவிக்கு இந்த கடலை மாவு நல்லா கெட்டித்தன்மையை கொடுக்கும், நல்லா ருசியாகவும் இருக்குங்க. இப்போ கடலை மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு 200 ml தயிரை பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பல்ஸ் மோடில் அடித்து எடுத்துகிட்டு வந்து சேர்த்துருக்கேன். கட்டி இல்லாமல் தயிரை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்குங்க. இது கூடவே தண்ணி ஒரு 1/2 டம்ளர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் எண்ணெய் பிரிஞ்சு வர பக்குவத்துக்கு கொதிக்க விடுங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்த பக்குவம் வந்ததும் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்து சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டியோடலாம் பரிமாறுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. காய்கறி இல்லாத நேரத்தில் ரொம்ப ஈஸியாக செய்து முடிச்சிடலாம். இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.